பாக்கியா தங்கமயில் எல்லாருமே சேர்ந்து வீட்டில் பேசிகிட்டு இருக்காங்க. மாமாவை எப்படியாவது என் கூட சேர்த்து வச்சிருங்க அப்படின்னு தங்கமயில் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே வெளியே இருந்து கூப்பிடுறாங்க. எல்லாமே வந்து துணி எல்லாமே வந்து இறங்குது. அங்கேருந்து என்னது அது அப்படின்னு பாக்கியா போய் பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, உங்கள் பொண்ணோட எல்லா திங்ஸும் இதில் இருக்குது, எடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது யார் அனுப்புனா அப்படின்னு கேட்குறாங்க. இது எல்லாமே தங்கமயிலோட வீட்டுக்காரர் தான் அனுப்பியிருக்காரு, பேர் சரவணன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ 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 என்ன பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு பாக்கியா ரொம்ப ஒரு மாதிரி வருத்தப்படுறாங்க. அதை பார்த்தோன்னே எல்லாத்தையும் இறக்கிக்கிறாங்க. சரி போன்னு சொல்கிறாங்க. தங்கமயில் அப்படியே போகிறாங்க. ஐயோ என்னம்மா இப்படி பண்ணியிருக்காங்க, என்னோட பொருள் எல்லாத்தையும் வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க, அப்போ நான் இனிமேல் மாமா கூட போய் சேர்ந்து வாழவே முடியாதாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஃபோன் பண்ணுறேன் இருமா அப்படின்னு சொல்லிட்டு கோமதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்படியே கோமதி பார்க்குறாங்க, தங்கமயில இவ இதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே ராஜிக்கு ஃபோன் பண்ணுறாங்க, மீனாக்கு ஃபோன் பண்ணுறாங்க, எல்லாருக்குமே ஃபோன் பண்ணுறாங்க. எனக்கும் ஃபோன் பண்ணுறாங்கம்மா அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. அதே மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க, அரசி எல்லாருமே எல்லாருமே நம்பரை பிளாக்ல போடுங்க, அவளோட ஃபோனை யாருமே எடுக்கக்கூடாது அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. ஐயோ என்ன இது, ஃபோன் பண்ணால் யாருமே எடுக்க மாட்டாங்களே, கடவுளே என் வாழ்க்கையே போச்சா, அம்மா இதுக்கு மேலே நான் இங்கே இருந்தால் சரியாக இருக்காது, ஃபோன் யாருமே எடுக்க மாட்டாங்க, நான் போகிறேன், நான் கடைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே கடைக்கு போகிறாங்க. போயிட்டு வெளியே நிற்கிறாங்க. பாண்டியன் பார்க்குறாரு, சரவணன் பார்க்குறாரு, மாமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஏய் நீ எதுக்குடி இங்கே வந்திருக்க அப்படின்னு சரவணன் ஓடி வந்து அடிக்க வராரு. அதுக்குள்ள அங்கே இருக்க எல்லாருமே வந்துடுறாங்க. இங்கே பாரு இங்கே பாருமா, நீ இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. மாமா என்ன மாமா பேசிகிட்டு இருக்கீங்க, என்னோட துணி எல்லாத்தையும் எடுத்து அனுப்பியிருக்கீங்க, ஏன் இப்படி பண்ணீங்க? இங்கே பாருங்க, நான் உங்கள் வீட்டில் வாழ்ந்தவ தானே, ரெண்டு வருஷம் மாமா உங்கள் கூட நான் வாழ்ந்திருக்கேன்ல, நான் எவ்வளோ தப்பு பண்ணியிருந்தாலும் நான் உங்கள் பொண்டாட்டி தானே, அதுக்காக என்னோட துணி எல்லாத்தையும் சேர்த்து வீட்டுக்கு அனுப்பி விடுவீங்களா, என்னதான் நினச்சிருக்கீங்க, அப்போ நான் உங்களுக்கு வேணாமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியே கோவமா வருது சரவணனுக்கு, அப்படியே அடிக்க கை ஓங்குறாரு. சரவணா நில்லு, அடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாண்டியன் தடுக்கிறாரு. இங்கே பாருமா, நீ இங்கேருந்து போயிடு, தயவு செய்து இங்கேருந்து போயிடு, உங்ககிட்ட நான் பேசல, நீ ஏதாவது பண்ணணும்னு நினச்சினா நீ கோர்ட் இருக்குல்ல, அங்கே போகணும்ல, அங்கே போய் வாதாடிக்க போ, சரியா, இங்கே எங்ககிட்ட எந்த நியாயமும் கிடைக்காது, எங்ககிட்ட நீ வந்து பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. மாமா நீங்கள் கூட இப்படி பேசுகிறீங்களா அப்படின்னு தங்கமயில் அப்படியே அழறாங்க. அழுதுகிட்டே அங்கேருந்து போகிறாங்க. சரவணன் அப்படியே கோவமாக இருக்காரு. இங்கே பாருடா, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துன்னா அதை எப்படி சரி பண்ணணும்னு யோசிக்கிறோம், அதை விட்டுட்டு நீ தேவையில்லாதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, எதுக்கு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அப்படியே கத்துறாரு. அப்பா அவளை பார்த்தாலே டென்ஷன் ஆகுதுப்பா, கடுப்பாகுதுப்பா அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. இங்கே பாரு, எதுவுமே பண்ணக்கூடாது, நான் தான் சொல்கிறேன்ல, பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு.